إليه سبيلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் வாழ்விற்கு வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கவனிங்க, மனிதனுடைய வாழ்க்கையிலே, சராசரியான மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த தாழ்வான நிலைமைகள், இந்த பணிவு, எந்த மனிதனுடைய வாழ்விலே அந்த பணிவு இருக்கிறதோ அது ஒரு நல்ல பக்குவமான செயலுங்க. அது பணிவுங்கிறது. அந்த பணிவை யார் தன் வாழ்க்கையிலே சொந்தமாக்கி கொண்டார்களோ அவர்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், உயர்த்திடுறான். அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப பெரிய உச்சகட்டத்துக்கு போயிருது. அவர்களை உயர்த்தது பதவி அல்ல, அவர்களை உயர்த்தியது பட்டம் அல்ல, அவர்களை உயர்த்தியது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அல்ல, அவர்களை உயர்த்தது அவர்களிடத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கல்ல, அவர்களை இவ்வளவு தூரத்துக்கு பெரிய உயர்ந்த அந்தஸ்திலே வைத்திருப்பது பணிவுங்க. சொல்றோமா, பாக்கிறோமா இத? அந்த பணிவு தான் இன்னைக்கு ஊரே என்ன செய்யுது, அவங்களுக்கு மரியாதை செய்து, உலகமே போற்றுது. என்ன பணிவுங்க! அவர்கிட்ட அவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தோம், செல்வம் இருந்தோம், அந்த பணிவு, அந்த அடக்கம், அந்த ஒழுக்கம், அந்த அரவணைப்பு. பணிவுக்கு பலதரப்பட்ட அர்த்தங்களை சொல்லலாம். பணிவு ஒரு மனிதனிடத்துல இருக்கும் பொழுது தாழ்வான மனப்பான்மை அல்ல. எங்க தாழ்வான மனப்பான்மை அல்ல. பணிவு என்பது வேறு, தாழ்வான மனப்பான்மை இருக்கக்கூடாது, உயர்வான எண்ணம் இருக்கணும். ஆனா பணிவு என்பது ஒரு மனிதனிடத்துல வரும் பொழுதுதான் அந்த மனிதன் அல்லாவிடத்துல மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்து அடையப்பெறுகிறான். அல்லாவும் அவனை உலகத்துல மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்துக்கு ஆளாக்கிடுறான்.
ஆனா அதே இது எந்த மனிதத்திலே இந்த பணிவு என்பது போய், இந்த பெருமை, இந்த வரட்டு கௌரவம், என்னதுக்கு வரட்டு கௌரவம், கௌரவமே கூடாது, கௌரவமா வாழணுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வரட்டு கௌரவம் இருக்கும் பாருங்க. இந்த வரட்டு கௌரவம், இந்த பெருமை, இந்த ஆணவம், இவைகளெல்லாம் யாரிடத்தில் இருக்கிறதோ, குடிகொண்டிருக்கிறதோ, இவர்களை என்ன செஞ்சிடறான் அல்லாஹ் தாழ்வான நிலைமைக்கு கொண்டு போயிடுறான். அவனுடைய எவ்வளவு பெரிய பெருமை இருந்தாலும் சரி, ஆணவம் இருந்தாலும் அடங்கிரு ஒரு நாள். ஆனால் பணிவு என்பது அந்த மனிதனை வாழ்விலே உயர்த்தி சென்று கொண்டே இருக்கும், உயர்த்தி கொண்டே இருக்கும். அவன் உயர்விலே நோக்கி போய்கிட்டு இருப்பான். யாரிடத்தில் பெருமை இருக்கிறதோ அவனுடைய வாழ்க்கை கீழே தாழ்வான நிலையை நோக்கி தான் போய்கிட்டே இருக்கும். இது நாம இன்னைக்கு உலகத்துல நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடியவைகள். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கிற மாதிரி உள்ள செய்தியவே நமக்கு சொல்றாங்க பாருங்க. இப்ப ஹதீஸை கவனிங்க. மன் தவாலஅ லில்லாஹ், யாரு அல்லாஹுக்காக வேண்டி பணிந்து நடந்தார்களோ, தன்னை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹுக்காண்டி. நாம் என்னங்க பெரியவங்க, அல்லாஹ் பார்த்து நினைச்சிருந்தானே என்னை கருப்புலையே என்ன செஞ்சிருப்பான், என்னுடைய தாயினுடைய கருவிலேயே என்னை கிள்ளி எடுத்திருப்பான். ஆனா என்னையும் அங்கே மனிதனாக ஆக்கி உருவாக்கி, நானும் இந்த உலகத்திலே வந்து எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நியமத்தை கொடுத்தானா இல்லையா? யாருதான் உயர்ந்தவன் சொல்லுங்க? அல்லாஹ் தான் உயர்ந்தவன், நான் அல்ல உயர்ந்தவன், நான் அல்ல உயர்ந்தவன் அப்படிங்கிறத பணி வருது பாருங்க. பைசா கையில இருக்குது, செல்வாக்கு இருக்குது, செல்வம் இருக்குது, இது என்னுடைய பணம், இது என்னுடைய பொருள், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய பங்களா, என்னுடைய கார் என்று சொல்லிக்கிட்டு தான் பத்தாது. இதெல்லாம் யாரு கொடுத்தது சொல்லுங்க? யாருங்க கொடுத்தது? உங்களுக்கு தான் கேட்கிறேன். அல்லாஹ் கொடுத்தது. அல்லாஹு கொடுத்தான் எனக்கு. இறைவா, நான் ஒன்றும் இல்லாமல் இருந்தேன், நீ எனக்கு கொடுத்தாய் என்று நினைத்து அந்த பணிவை வரவழைத்துக் கொள்ளுகிறான் பாருங்க. பணிவை அதுதாங்க அல்லாஹ் பார்க்கிறா, அல்லாஹ் அவனை உயர்த்துகிறான். இல்ல இல்ல, இது என்னுடையது, நான் வியர்வை சிந்த சிந்த நான் சம்பாதித்தது என்று தான் அதுல இருமாப்பு கொள்வானையானால் அவன் தாழ்ந்து போயிடுவான். அந்த காசை அல்லாஹ் ஒரு நிமிஷம் போக்கிடுவான், அந்த பதவி ஒரு நிமிஷம் அல்லாஹ் போக்கிடுவான். ஆனா அல்லாஹ் கொடுத்தான், எவ்வளோ பேர் இருக்க எனக்கு இந்த நசீபை கொடுத்த இறைவா என்று அந்த தாழ்வான அந்த பணிவான நிலையை ஒரு மனிதன் கடைபிடிப்பானையானால் அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறார். ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறான், அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறான்.
வமன் தகப்பர, யார் தன் வாழ்க்கையிலே பெருமையை கையில் எடுக்கிறார்களோ, பணிவை அல்ல பெருமை. சில பேர் வாயை திறந்தாண்டா பெருமையாவே பேசுவான், கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டாத கோளாரா என்ன செய்வான், வரட்டு கௌரவமா பேசிக்கிட்டே இருப்பான். நான்லாம் எனட்டெல்லாம் இதே மாதிரிதான் பேசிட்டு இருப்பான். அல்லாஹ்வை மறந்துட்டு அல்லாஹ் தான் உயர்வானவன், பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாங்கிறத விட்டு போயிட்டு தன்னுடைய புகழையே தன்னுடைய பெருமையே அதையே ஒரு கொள்கை முழக்கமாக பேசிக்கொண்டே இருப்பான். அதையே கொள்கை முழக்கமா வயிறங்க காயும் பசியும் பட்டினியுமா அப்படி காலரை தூக்கி விட்டு உட்காந்துருப்பான். அந்த நேரத்திலே பெருமைகள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமன் தகப்பர, யாருடைய வாழ்க்கையிலே இந்த வரட்டு கௌரவம் பெருமை என்பது தலை தூக்குகிறதோ, பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலாஹுல்லாஹ், அவன் என்ன செஞ்சிருவான், வழுக்கி விழுந்துருவான், அவன் தாழ்வான நிலைக்கு போக வேண்டியதுதான். ஏன்? பெருமைக்கு சொந்தக்காரன் யாருங்க? உங்களுக்கு தான் கேட்கிறேன், யாருங்க பெருமைக்கு சொந்தக்காரன்? பெருமையை கொண்டாடுவதற்கு உலகத்திலே ஒரே ஒருவனுக்கு தகுதி இருக்கிறது, யாருக்கு? அல்லாஹ், நம்மை படைத்தவனுக்குத்தான் அத்தனை பெருமைகளும். அதனாலதாங்க என்ன சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் யாருக்குன்னு சொல்றோம். சொல்லுங்க, எல்லா புகழும் யாருக்கு? இறைவனுக்கு, அல்லாஹ்வுக்கு. ஏன்னா அவன் தான் புகழுக்குரியவன், அவன் தான் பெருமைக்குரியவன். அதனாலதாங்க நம்ம பாங்கு சொல்லும் போதுல என்ன செய்றோம், அல்லாஹு அக்பர் அப்படித்தான் சொல்றோம். இல்லாட்டி ஊர்ல யார் நாட்டாமையோ அவர் பேரை தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் பள்ளியாசல்ல பாங்குல, அவரு தான் உயர்ந்தவன். யார் உயர்ந்தவர்கள்? அல்லாஹ் உயர்ந்தவன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இறைவா நீதான் பெரியவன், இல்லை பெரியவன் நீதான். யாரெல்லாம் உலகத்துல பெரியவன் சொல்றவன் அல்ல பெரியவன், நீதான் பெரியவன், நீதான் பெரியவன், நீதான் பெரியவன். அல்லாஹ் அதை உலகத்துல எத்தனை தடவை சொல்ல வைக்கிறான் பாருங்க. ஒரு தொழுகையில எத்தனை தடவை சொல்ல வைக்கிறான் யோசிச்சிங்களா? அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுறான், அல்லாஹு அக்பர் குனிறான், அல்லாஹு அக்பர் சஜிதாவுக்கு போறான், மறுபடியும் அல்லாஹ் அக்பர் போறான், எந்திரிக்கிறான். எத்தனை தடவை இறைவா நீதான் பெரியவன், நீதான் பெரியவன் என்று சொல்லி நெத்தியை கொண்டு போய் சஜிதா செய்கிறான். சரினா? நீதான் பெரியவன் என்று கியாமல நிற்கிறான். எனவேதான் பெரியவனுக்கும் பெருமைக்கும் சொந்தக்காரன் யாருங்க? அல்லாஹ். எனவேதான் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று என்ன செய்யறோம் நாம சொல்றோம். அப்ப ஒரு மனிதனிடத்துல பெருமைங்கிறது வந்துருச்சுன்னா அவன் தாழ்ந்து போவான். அவன் தாழ்வை நோக்கி அவனுடைய பயணம் என்ன ஆயிரும், ஆகி போய்விடும். கவனிச்சிங்களா? அதனாலதான் பெருமையை கையில் எடுக்கக்கூடாது. எதை எடுக்கணும்? பணிவு. நம்மை விட ஒரு சிறியவங்களே வந்தாலும் கூட அவர்களுக்கு நாம என்ன செய்யறது? சின்னவங்களா இருந்தா அன்பு காட்டுவது, பெரியவங்களா இருந்தா மரியாதை செலுத்துவது. இன்னைக்கு இருக்குதா மரியாதை?
வீட்டிலே யார் பெரியவர்கள்? கணவன் பெரியவரா, மனைவி பெரியவளா? உங்களை தான் கேட்கிறேன், சொல்லுங்க, யார் பெரியவங்க? பெரியவருங்கிறது அந்தஸ்து யாரு? கணவன். அப்ப கணவனுக்கு ஒரு பணிவோடு ஒரு மனைவி நடக்கும் பொழுது உயர்வை அடைவாள். கணவனிடத்திலேயே இவள் தன்னுடைய பெருமையை பேசிக் கொண்டிருப்பாளையானால் தாழ்வான நிலைக்கு தான் போவாள், தாழ்வான நிலைக்கு தான் போவாள். அதே போலதான் உலகத்தில் நீங்க கடைபிடிக்கக்கூடிய நேரத்துல வீட்டில யார் பெரியவர்கள்? மாமியார் பெரியவளா, மருமகள் பெரியவளா? மாமியார் பெருசுதான், மருமக பெருசாங்க. மாமியார் தான் பெரியவங்க. அப்ப மருமகள் என்பவள் மாமியாரிடத்திலே சற்று பணிவோடு நடக்கும் பொழுது அங்க என்ன வரும்? உனக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். நீ அந்த பெருமை, அந்த மாமியாருக்கு உள்ள இருக்கக்கூடிய பெருமையை நீங்க கையில் எடுத்துக்கொண்டால் மருமகள்களே, நீங்கள் அங்கே தாழ்ந்துதான் போவீர்கள், தாழ்ந்துதான் போவீர்கள். நீங்க ஒரு நேரத்துல மாமியார் வரும் பொழுது அந்த பெருமையை கையில் எடுத்துக்கங்க, அந்த உயர்வை கையில் எடுத்துக்கங்க. நாம எப்படி நடக்கிறோமோங்க அப்படிதாங்க நடத்தாட்டப்படுவோம். அதனால அருமையான சகோதரர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, வாழ்விலே பணிவை கையில் எடுங்கள், உயர்வை அடைவோம். அதே போல வாழ்விலே பெருமையை கைவிடுங்கள், நாம் உயர்வை அடைவோம். யார் பெருமையை கையில் எடுத்தார்களோ அவர்கள் தாழ்வான நிலைக்குத்தான் போன வரலாறு உண்டு. எனவே அப்படிப்பட்ட இழிநிலையை விட்டு நாம் பணிவை கையில் எடுத்து நாம் அல்லாஹ்விடத்திலே துணிவோடு நிமிர்ந்து நிற்பதற்கு அல்லாஹ் வழி செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.